மீண்டும் மீண்டுமா இப்படி வந்து கேக்குற மாதிரிதான் போன டெஸ்ட் மேட்ச்ல ஹெட் எப்படி நம்மளை புரட்டி எடுத்தாரோ அதே மாதிரி என் பேர்ல மட்டும் ஹெட் இல்லப்பா, நாங்க உங்களுக்கு தலைவலியா தான் இருப்போம் அப்படின்னு இந்த டெஸ்ட் மேட்ச்லயும் புரட்டி எடுத்தாருங்க. நேத்து நம்ம இந்தியன் பவுலர்ஸ் கொஞ்சம் பவுலிங்ல சொதப்புனாலும் இன்னைக்கு ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்தாங்க. Bumrah வந்தவனே கவாஜாவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல ஸ்வீனியோட விக்கெட்டே வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் நம்ம சிராஜ் பெயில்ஸ் எல்லாம் மாத்தி வச்சனால அடுத்த ஓவர்ல நிதிஷ் ரெட்டி மேனஸோட விக்கெட்டே எடுத்தாரு. எழுவத்தஞ்சு ரன்னுக்கே மூணு விக்கெட் போயிருச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு உள்ளுக்குள்ள குதூகலமா இருந்துச்சு. பரவாயில்லப்பா, இப்பே மூணு விக்கெட் போயிருச்சு, இனி என்ன ஹெட் ஸ்டீவ் ஸ்மித் இவங்க ரெண்டு பேரோட விக்கெட் எடுத்தா போதும், ஈஸியா நம்ம கரை சேர்ந்துடலாம்னு சொல்லி நம்ம ஆசை ஆசையா இருந்தோம். ஆனா நம்ம ஆசையில மண்ணள்ளி போடுற மாதிரி ஸ்மித்தும் ஹெட்டும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. அதுவும் ஸ்டீவ் ஸ்மித்து கூட மனுஷன் கொஞ்சம் பொறுமையா தாங்க விளையாண்டாரு. ஆனா இந்த ஹெட் இருக்காரு, எப்பா நான் டெஸ்ட் மேட்ச் விளையாடுறேன்னு நினைச்சீங்களா, நான் விளையாடுறதே ஓடிஐமா அப்படின்னு மனுஷன் பொளந்து கட்டிட்டாரு. என்னப்பா இவங்க ரெண்டு பேருமே இப்படி விளையாடுறாங்கன்னு நினைக்கும் போது அப்பதாங்க ஹெட் செஞ்சுரி அடிச்சதுக்கு அப்புறம் ரோஹித் சர்மாவுக்கு ஒரு ஹெட்டோட அழகான கேட்ச் வந்துச்சு. அதை பிடிப்பாருன்னு பார்த்தா வழக்கம் போல அந்த கேட்சை வந்து விட்டுட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே இனி அவ்வளோதான், ஹெட்டு கேட்சை மிஸ் பண்ணிட்டீங்களா, இனி மேட்சே போச்சு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க ஸ்டீவ் ஸ்மித் செஞ்சுரி அடிச்சவனே என் வேலை முடிஞ்சுப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு Bumrah வோட பால்ல வந்து அவுட் ஆனாரு. அதுக்கப்புறம் Bumrah வந்து கொஞ்ச நேரத்துல நான் வந்து மிச்சல் மார்ஸோட விக்கெட்டை எடுப்பேன்னு சொல்லி மிச்சல் மார்ஸோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. எப்பா எத்தனை விக்கெட் எடுத்தாலும் ஹெட்டோட விக்கெட் முக்கியம்ப்பா, ஹெட் விக்கெட்டை எப்ப எடுப்பீங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தப்பதான் இந்த ஓவர்ல ஹெட்டோட விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு ஹெட்டோட விக்கெட்டை எடுத்தாரு. சரி, அதுக்கப்புறம் ஹெட் விக்கெட் போனோடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா இப்பயும் ஒண்ணும் மோசம் இல்ல, முன்னூத்தி இருபத்தி ஏழு ரன்னுக்கு ஆறு விக்கெட் போயிருச்சு, இனி நாலு விக்கெட்டை சட்டு புட்டுன்னு எடுத்து ஒரு முன்னூத்தி ஐம்பது ரன்னுக்குள்ள ஆல் அவுட் பண்ணிட்டான் இந்தியா இந்த டெஸ்ட் மேட்சை கண்ட்ரோல்ல எடுத்துருவாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்த்தான். ஆனா அப்ப கமின்ஸும் அலெக்ஸ் கேரி இருந்துகிட்டு, ஏய் நாங்க இருக்கோம்ப்பா, எங்கனால முடிஞ்ச அளவுக்கு நாங்க நல்ல பார்ட்னர்ஷிப்பை போடுவோன்னு ரெண்டு பேருமே பார்ட்னர்ஷிப்பை போட்டுட்டாங்க. ஐயையோ இனி இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை வேற உடைக்கணுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க சிராஜ் வந்து இருங்க எனக்கு நான் ஒரு விக்கெட் கூட எடுக்கல, நான் கமின்ஸோட விக்கெட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கமின்ஸோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இதனால இன்னைக்கு ஆஸ்திரேலியா நாலு முடிவுல நானூத்தி அஞ்சு ரன் வந்து எடுத்துட்டாங்க. ஏழு விக்கெட் தாங்க வந்து போயிருக்கு. உண்மையிலே இப்ப இந்த டெஸ்ட் மேட்ச் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இந்தியா கையை விட்டு போயிட்டே இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா இந்த டெஸ்ட் மேட்சை கொஞ்சமாவது நம்ம கண்ட்ரோல்ல எடுக்கணும் அப்படின்னா நாளைக்கு வந்து கொஞ்சம் கூட ஆஸ்திரேலியாவை அடிக்க விடாம சட்டு புட்டுன்னு மூணு விக்கெட்டை எடுத்து பேட்டிங்ல நல்ல ஒரு அதிரடியான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாதான் இந்த டெஸ்ட் மேட்ச்ல நம்ம தப்பிக்க முடியும். அதை விட்டுட்டு போன டெஸ்ட் மேட்ச் மாதிரி சொதப்புனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், பிங்கிலிக்கு பிலாப்பி ஆயிரும். என்ன ஆகுது அப்படின்றத நாளைக்கு பார்க்கலாம்.